அவங்க தெருவில் நிக்கிறதுக்கு நமக்கு பங்கு இருக்கா இல்லையா? அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரத்தை யார் எடுத்து பேசக்கூடியது? என்னையும் ஒரு திருநங்கை ஒரு அம்மா மகனா தத்தெடுத்திருக்கிறாங்க. எத்தனையோ திருநங்கைகள் தோழி இருக்காங்க. கிரேஸ் பானு என் தங்கச்சி இருக்கிறா, கிரேஸ் பானு. பான் டு வின் ஸ்வேதா என்னுடைய நண்பர், சுபிக்ஷா என்னுடைய நண்பர்.
ம்.
எத்தனையோ பேரோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எழுத்தாளர் பாபு, பிரியா பாபு என்னுடைய நண்பரா இருக்கிறாங்க. எத்தனையோ பேரோட நெருங்கிய தொடர்புல பயணத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த சமுதாயம் இன்னைக்கும் எப்படி இருக்கு? எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்குது? உங்களுடைய பார்வை அதன் மீது இன்னைக்கு எப்படி இருக்கு?
கண்டிப்பா.
ஒருத்தர் நலவாரியா உறுப்பினர் ஆக்கிட்டதுனால ஒட்டுமொத்த சமுதாயம் நல்லா ஆயிடுச்சா? கடைக்கு போய் கையேந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க அந்த பிள்ளைங்க.
ம்.
அதுக்கும் பிரச்சனை, மண்ணெண்ணையை ஊத்திக்கிட்டு செத்து போகுது.
சார் கண்டிப்பா சார்.
இப்ப சமீபத்தில் நடந்துச்சா இல்லையா?
ஆமா சார். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல.
யாரு கொளுத்துனது? நான் பயமுறுத்துறதுக்காக ஊத்துனேன், கொளுத்துனது யாருன்னு சொல்லிச்சு.
கண்டிப்பா கொளுத்துனது வேற யாரதோ.
ஆமா. அப்ப இன்னைக்கு அவங்களுடைய நிலை என்ன இருக்கு? ஒரு நல்லா புரிஞ்சுக்கணும். கையேந்தி பிச்சை எடுக்குது அவங்களுடைய வாழ்வாதாரம். தப்பாவே அது அது பாலியல் தொழிலுக்கே போயிருக்கட்டும், அதுக்கான காரணம் யாரு? நம்ம தானே. இந்த சமுதாயம் அவர்களுக்கான எண்ணத்தை உருவாக்கி வச்சிருக்குது.
ம்.
அவர்களுக்கான வேலை வாய்ப்பை கொடுத்துருச்சா?
இல்ல.
அப்புறம் ஒரு பெண் துணை ஆய்வாளராக வரத்துக்கு, உதவி ஆய்வாளராக வரத்துக்கு எத்தனை போராட்டங்களை கிரேஸ் பானு நடத்தியிருக்கிறாங்க. ஏதோ ஒரு தங்கச்சி இருக்கிறாள் இப்ப இன்னைக்கு அனுஸ்ரீ, இன்னைக்கு டிஆர்ஓக்கு எக்ஸாம் எழுதிட்டு அவளுக்கு ஆர்டர், அவளுக்கு வேலை கொடுக்கணும், நீதிமன்ற உத்தரவிட்டுமே இன்னைக்கு தர முடியலையே.
ம்.
எவ்வளவு கேடு கெட்ட சமூக நீதி பேசக்கூடிய அரசு கொடுக்க வேண்டியதானே அந்த பிள்ளைக்கு வேலை, ஏன் கொடுக்கல? திருநங்கை நலவாரிய உறுப்பினர் வரைக்கும் கொடுத்து வச்சிருக்கீங்களே, ஏன் அவளுக்கு வேலை கொடுக்க முடியல உங்களால?
பின்னாடி யாராவது இருந்து இது குடுக்கக்கூடாது அப்படி பண்ணுவாங்க.
பின்னாடியோ முன்னாடியோ, பின்னாடி இருக்காங்க முன்னாடி இருக்காங்க, அதுக்கு துப்பு கட்ட அரசாங்கமா இருந்தா போங்க ராஜினாமா பண்ணிட்டு.
ம்.
யாரையுமே காப்பாற்ற முடியல, எந்த சமுதாயத்தையும் பாதுகாக்க முடியலன்னா நீங்க என்ன அரசு? நீங்க அங்கிருந்து உட்கார்ந்துக்கிட்டு இங்க தமிழக வெற்றி கழகத்தை வீட்டை எட்டி பார்த்துக்கிட்டு ஆள் போட்டாச்சா போட்டா என்ன போட்டா நாண்டுகிட்டு சாக போறியான்னு கேட்கிறேன்.
ஏன் இல்ல இல்ல.